ஹாட் ஸ்டார் OTT தளத்தில் ஒவ்வொரு புதன்கிழமையும் 4 எபிசோடுகள் வீதம் ஒளிபரப்பாகி வரும் முக்கிய வெப் தொடர் தான் heart beat. இளம் மருத்துவர்களை சுற்று கதைக்களம் அமைக்கப்பட்டுள்ள இந்த தொடரின் முதல் பாகத்திற்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து இந்த தொடரின் இரண்டாவது பாகம் சமீபத்தில் துவங்கியது. அனைத்து தரப்பு ரசிகர்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்று வரும் இந்த தொடரில் நடித்து வரும் இரண்டு பிரபலங்கள் தான் பிக்பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்க உள்ளனர். அதாவது heart beat சீரியஸில் முக்கிய ரோலில் நடித்து வந்த padine kumar கிட்டத்தட்ட பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உறுதியாகியுள்ளது. அதேபோல் karthik kumaரின் சிறு வயது கதாபாத்திரத்தில் நடித்த roshanும் பிக்பாஸ் தமிழ் சீசன் 9 நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்க உள்ளாராம் என்று சொல்லப்படுகிறது. பிக்பாஸ் துவங்க இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் வித்தியாசமான ப்ரொமோக்களை வெளியிட்டு நிகழ்ச்சி மீதான எதிர்பார்ப்புகளையும் கூட்டி வருகிறது நம்ம vijaytv.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.